வணக்கம் நண்பர்களே, ரயில்வே சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு இணைந்திருங்கள். இன்று நாம் தரவிருக்கும் சிறப்பு தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, வரும் 2025 டிசம்பர் மாதம் 3 மற்றும் 4ஆம் தேதியில் நடைபெறக்கூடிய திருக்கார்த்திகை தீபத் திருவிழா மற்றும் கிரிவல திருவிழா ஆகியவற்றுக்கான சதன் ரயிலுடைய சிறப்பு ரயிலுடைய மூன்றாவது ரயில் பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. வண்டி நம்பர் 06130 06029 விழுப்புரம் திருவண்ணாமலை முழுக்க முழுக்க அன்ரிசர்வ் செய்யப்பட்ட மெமு பெட்டிகள் கொண்ட ட்ரெயின். 8 பெட்டிகளை கொண்ட இந்த ட்ரெயின் விழுப்புரம் டு திருவண்ணாமலை, திருவண்ணாமலை டு விழுப்புரம் செல்ல இருக்கிறது. அதுவும் இந்த 2025 டிசம்பர் மாதம் 3, 4, 5 ஆகிய 3 தினங்களிலும் இந்த விழுப்புரம் திருவண்ணாமலை ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ் செல்ல இருக்கிறது. இது ஒரு பகல் நேர எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் என்பதால் அனைத்து பயணிகளுக்கும் மிக சௌகரியமாக இருக்கும். வண்டி நம்பர் 06130 விழுப்புரத்தில் காலை 10:10 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த வண்டியானது திருவண்ணாமலைக்கு காலை 11:45க்கு சென்று அடைகிறது. மீண்டும் அதே தினத்தன்று திருவண்ணாமலையிலிருந்து மதியம் 12:40க்கு புறப்பட்டு விழுப்புரத்திற்கு மதியம் 14:15, அதாவது 2:15க்கு வந்து சேர்கிறது. இந்த வண்டி விழுப்புரத்திற்கும் திருவண்ணாமலைக்கும் இடையிலுள்ள அனைத்து லோக்கல் ஸ்டேஷன்களையும் நின்று செல்லும். அதாவது வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயண்டூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அண்டம்பாளையம், தண்டரை ஆகிய அனைத்து நிலையங்களும் நின்று செல்லும். தேவைப்படும் பக்தர்கள் இந்த கால அட்டவணையை குறித்துக் கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.